காட்டுப்பகுதிக்குள் ரயில்வே பாலம், குகைக்குள் 3 கிலோமீட்டர் நடந்து சென்று சாலையை கண்டுபிடித்து சாலை அமைக்க அதிரடி உத்தரவு பிறப்பித்தார் மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சி நாளுக்கு நாள் வளர்ச்சியடைந்து வருகிறது. அதுபோல வாகனங்களின் எண்ணிக்கையும் ஆயிரக்கணக்கில் தினசரி அதிகரித்துக் கொண்டே வருகிறது. சாலைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டாலும் வாகனங்கள் செல்வதற்கான வசதிகள் தொடர்ந்து செய்து தர வேண்டும். அதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் அதற்கான பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். இந்த நிலையில் மீளவிட்டான் பகுதியைச் சேர்ந்த முதியோர்களிடம் சாலைகள் தொடர்பாக கடந்த சில நாட்களாக விவரங்களை கேட்டறிந்து வந்தார் மேயர் ஜெகன். இதனை அடுத்து செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் மாநகராட்சி மேயர் ஜெகன் மீளவிட்டான் பகுதிக்கு வருகை தந்தார். அதன் பிறகு மீளவிட்டானிலிருந்து தெற்கு நோக்கி சென்ற அவர் திடீரென்று காரை நிறுத்திவிட்டு காட்டுப்பகுதிக்குள் நடந்து சென்றார். அங்கு சென்று அந்த ஊரை சேர்ந்த பெரியவர்களிடம் சாலை எப்படி அமைப்பது என்ற விவரங்களை கேட்டறிந்தார். சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் காட்டுப்பகுதிக்குள் மாநகராட்சி மேயர் ஜெகன் நடந்தே சென்று சாலை அமைப்பதற்கான பணிகளை பார்வையிட்ட அவர் ரயில்வே பாலம் மற்றும் குகைக்குள் சென்று பார்வையிட்டார். சுமார் 2 மணி நேரம் நடந்து சென்று காட்டுப்பகுதிக்குள் சாலை அமைப்பதை கண்டுபிடித்தார். கதிர்வேல் நகர் கடைசி பகுதியிலிருந்து மீளவிட்டான் செல்வதற்கும் அதுபோல கதிர்வேல் நகர் மீளவிட்டான் பகுதி வழியாக மடத்தூர் செல்வதற்கான சாலையையும் கண்டுபிடித்தார் மேயர் ஜெகன். இதனை அடுத்து உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகளை அழைத்து இந்த பகுதியில் இருபுறமும் உள்ள மரங்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும், சாலை அமைப்பதற்கான பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும், வாகனங்களில் வரும் மக்கள் நகர் பகுதிக்குள் வராமல் புறநகர் பகுதி தேசிய நெடுஞ்சாலை செல்வதற்கு வசதிகளை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் அதிரடியாக உத்தரவிட்டார். அங்கு சாலை அமைக்கப்பட்டால் எப்படி அமைப்பது என்ற விவரங்களையும் ஊர் பொதுமக்களிடமும் மாநகராட்சி அதிகாரிகளிடமும் கேட்டறிந்தார் மேயர் ஜெகன். ஆரம்ப காலத்தில் மாட்டு வண்டி சாலையாக இருந்துள்ளது, மங்கம்மா சாலையாகவும் இருந்துள்ளது. ஆனால் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் தட்டு தடுமாறி அந்த சாலையை பயன்படுத்தித்தான் வருகின்றனர். இதனை அறிந்த மாநகராட்சி மேயர் ஜெகன் மீளவிட்டான் மக்களின் கோரிக்கையை ஏற்று கதிர்வேல் நகரிலிருந்து மீளவிட்டானுக்கும் மீளவிட்டானிலிருந்து மடத்தூருக்கும் சென்று விடலாம்.
அப்படியே மதுரை செல்லும் வாகனங்கள் பைபாஸ் வழியாக செல்வதற்கான வாய்ப்பை 40 வருடங்களுக்கு பின்பு மாநகராட்சி மேயர் ஜெகன் 3 கிலோமீட்டர் 2 மணி நேரம் காட்டுப்பகுதிக்குள் நடந்தே சென்று கண்டுபிடித்து தூத்துக்குடி மக்களின் போக்குவரத்தை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நகர் பகுதிக்குள் வாகனங்கள் வராமல் புறநகர் பகுதி வழியாக பைபாஸ் சாலை செல்வதற்கு அதிரடியாக மாநகராட்சி மேயர் ஜெகன் அதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். மேலும் அதன் அருகிலேயே சிப்காட் நிறுவனம் சாலை அமைத்து கேட் போட்டு மூடி வைத்துள்ளது. அந்த சாலையை உடனடியாக திறப்பதற்கு சிப்காட் நிர்வாகத்திடம் பேசி மக்களின் பயன்பாட்டிற்கு உடனடியாக கொண்டு வரப்படும் என்று பொதுமக்களிடம் மாநகராட்சி மேயர் ஜெகன் உறுதியளித்தார். இனி வாகன ஓட்டுநர்கள் எந்தவித சிரமமும் இன்றி கதிர்வேல் நகர் பகுதியில் இருந்து மடத்தூர் பைபாஸ் சாலைக்கு இந்த சாலையை பயன்படுத்தலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. சாலை உடனடியாக அமைக்கப்படும் என்று மேயர் ஜெகன் உறுதியளித்ததை அடுத்து மீளவிட்டான் பொதுமக்கள் மாநகராட்சி மேயர் ஜெகனை பாராட்டினார்கள்.
பெட்டில் லெஃப்ட்ல திரும்பினா நேரா மரத்துக்கு போயிடும்.
150 மீட்டர் இருக்குண்ணே.
இது இந்த ரோடு நேரா வந்துடும்.
நேரம் ஸ்ட்ரேட் ஆகும்.
மடத்தூர் ஜங்ஷன்லேருந்து ஒரு 500 மீட்டர்.
வந்து லெஃப்ட் ஆகுது.
இதில் வந்து அவர் சொல்லிட்டு போயிட்டாப்ல. காலையில் வந்து எங்கிட்ட காமிச்சிட்டு போயிட்டு இதில் இந்த பக்கமும் எவ்வளோ இடம்னாலும் எடுத்துக்கணுமா, இந்த பக்கமும் எவ்வளோ இடம்னாலும் எடுத்துக்கலாம், ரோடு போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அங்கே வரைக்கும் இருக்கு.
நீங்கள் அவனை ரெஸ்ட் சோனில் இல்லை மனோ ரங்கனை வர சொல்லு. சரி, கொஞ்சம் உள்ளது ஜேசிபி இருக்கு, அதை மட்டும் ரெடி பண்ணி விடுங்க. ரோடு ஏழை போடலான்னு நம்ம லிமிட் வரைக்கும் பார்த்துக்கோங்க. அங்கே ஒரு ரோடு போயிடல, அதை பார்ப்போம். பார்த்துக்கோங்க.
வேலை பார்த்து அதை பார்த்துக்கலாம், ஐயா பார்த்துக்கலாம்.
ஆ
என்ன நல்லா இருக்குமே, என்ன ஞாபகம் இருக்கேன்.
நான் கூட நின்று
உள்ளே போட விட மாட்டான்.
நம்ம
இது வரைக்கும் போட்டு அதை அவங்கள வச்சு காங்கிரீட் போட்டு விடலாம்.
காங்கிரஸ் அதை போட்டுக்கலாம்.
அதை அவங்கள வச்சு போட்டு விடலாம். நம்ம இது வரைக்கும் விட்டுட்டு
அது நம்ம லெட்டர் கொடுத்துருவோம்.
நம்ம இது வரைக்கும் போட்டு விட்ட பார்த்து யாருக்கு வந்து
ஃபோன் போட்டு ஏதாவது வண்டி எடுத்துட்டு சொல்லுப்பாயா. எந்த வண்டி உங்க வண்டி இருக்கா? உள்ள போய் பார்க்குறதுக்கு ரொம்ப தூரம் நடக்கணுமா? இருக்கு அங்கிட்டு போகணும்.
இல்லை இல்லை உள்ள போய் உள்ள போய் மலை ரோடு உள்ள வேங்க முடியல.
உள்ள போனோம்னா
நான் இந்த தரையும் நம்ம தரையும் போகுது.
அம்மா நான் என்ன பள்ளம் எடுக்கலாமா?
எல்லாம் நிறைய எடுக்கலாம். தண்ணி எல்லா தண்ணியும் வந்துடும்.
அவன் செடியில்
வருஷ கணக்கில் வந்தாது.
வந்து வந்து இறங்கும்.
அதான் பராமரிப்பு இல்லாமல் விட்டாச்சு.
இவ்வளோ பேர் இருக்காங்க.
இல்லை நீ யாரு?
இருக்கிற மண்ணை வச்சு மேடை ஏற்றி கொண்டு போயிடணும். சைடில் உள்ளது வந்து அப்படியே தண்ணி ஓடுற மாதிரி ஓடி எங்கே சேர்க்கணும் தெரியுங்களா? தண்ணி ஓடி வந்து நம்ம கான் போது பார்த்தீங்களா, அதில் சேர்த்துடணும். அந்த அளவுக்கு வர விடக்கூடாது. அதுக்கப்புறம் ரயில்வே கரண்ட்டை பேசி அதில் ஒரு மோட்டர் வச்சுக்கணும். ஆமாம் சார், அவங்க கரண்ட் அவங்க வந்து அந்த இப்போ லேட்டஸ்ட்டாக போடுறான்ல, லெவல் ஏறுனா லைட் எரியும். அந்த நம்ம சிக்னல் வச்சே போட்டுக்கோம். ஆள் நேரத்தையும் ஆள் போகிறான், சேஃப்டி வரணும்ல. இந்த மண்
ரோடு
இல்லை சார், இது ஏற்கனவே ரோடு இருந்தா
அதுக்கு அங்கிட்டு பூரா தாரணும். அங்கிட்டு கிழக்கு தாண்டி தாரணும்.
அது போட்டுட்டோம். இப்போ நம்ம இதை வந்து சரி பண்ணி விட்டுறலாம், யூஸ் பண்ணுற மாதிரி. நான் எந்த ஸ்கீமில் போடலாம்னு பார்த்துட்டு உங்களுக்கு ரெடி பண்ணிடுறேன். சரியா? இந்த ஆளுக்கு அப்புறம் இப்படி கூடி வந்து இதில் வந்து போவாங்க.
போய் போய் சங்கரப்பள்ளி வரைக்கும் போய் அப்படியே மேலே அங்கே ஏறிடலாம்.
அங்கே மடத்தூர்லேயும் எடுத்து வரணும். வாங்க பக்கத்தில் வாங்க ரசிக்கணும்.
ரோடே இல்லாத இடத்துல ரோடு போட்டு கொடுத்து போட்டு கொடுத்து தலைமுறை தலைமுறை புண்ணியமாக இருக்கும்.
தலைமுறை தலைமுறை புண்ணியம் ஆக்கிடுவோம். அதை எதில் போடலான்னு பார்க்குறேன். சரி, நன்றி.